உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து விதமான விசேஷங்களுக்கும் மிக குறைந்த விலையில் உலகத்தரம் வாய்ந்த கேமராக்கள் மூலம் போட்டோகிராஃபி எடுத்து தரப்படும். Book us now.
ठीक है, किधर है आप? मद्रासी है? நான் இல்லை சார், நான் மட்ராஸி, நான் தமிழ்காரன் அப்படின்னா தமிழ் அப்படின்னா என்னடா அப்படின்னு தெரியவே தெரியாது எவனுக்கும்.
இந்தியெல்லாம் அவன் நார்த்தில் போய் ஒர்க் பண்ணால் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும்.
இதை தான் அவங்க கேட்குறாங்க. இல்லைன்னா நம்ம தமிழ் பேசினாலும் என்ன புரியுதுன்னே சொல்கிறதில்ல, ரொம்ப அவமானமாக இருக்குது.
இங்கிலீஷ் வந்து அந்நிய தேச மொழி, அதை ஏத்துக்கிறேன். ஆனா நம்ம நாட்டு மொழி அதை ஏத்துக்க மாட்டேன். அது
ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்கெல்லாம் யார்? ஹிந்தி உனக்கு தேவை இருந்தால் படிக்க வேண்டியதான், தேவையில்லையா விட்டு. ஓ கீ போல்ற, ஓ ஹிந்தி நை பண்ணாக்கா, ஹிந்தி படோ, ஹிந்தி சிக்கோ. நிறைய பேர் ஹிந்தி படிக்கக்கூடாது.
அவர் ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு.
ஆமாம், ஹிந்தி இல்லாமல் ப்ரைவேட் ஸ்கூல் எல்லா ஸ்கூல்லேயும் ஹிந்தி இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தை விட எல்லா மாநிலத்துலேயும் வந்து ஒரு பாடமாக ஒரு ஹிந்தி இருக்குது. ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்கெல்லாம் யார்? ஹிந்தி உனக்கு தேவை இருந்தால் படிக்க வேண்டியதான், தேவையில்லையா விட்டுரு, அவ்வளோதான். கொண்டு வரக்கூடாது, படிக்கக்கூடாதுன்னா தப்பான விஷயம். நீ இங்கே இருக்க தொட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பேச்சாளர், ஒரு இப்போ நீங்கள் இப்போ தமிழில் பேசுகிறீங்க, திடீர்னு பம்பாயை பக்கவோ வேறு எங்கிட்டாவது யூபியோ பீகாரோ போனீங்கன்னா அங்கே நீங்கள் ஒரு ஊமை தெரியுமா? ஒரு மனுஷன் ஒரு பாஷையை கற்றுக்கிட்டா ஒரு மனிதனுக்கு சமம், 10 பாஷை கற்றுக்கிட்டா 10 மனுஷனுக்கு சமம். ஓ கீ போல்ற, ஓ ஹிந்தி நை பண்ணாக்கா, ஹிந்தி படோ, ஹிந்தி சிக்கோ, தேசிய லாங்குவேஜ் है, हिंदी पढ़ेगा तो तुम्हारा दिमाग सही होता है, उसको मालूम नहीं है दिमाग.
ஏன் ஹிந்தி நினைக்கிறீங்க? ஏன் மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு எதிர்க்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஹிந்தி எதுக்குறதுன்னா இது வந்து அரசியல் பண்ணிட்டு அவங்கெல்லாம் விட்டுட்டாங்க, கை விட்டாங்க. ஹிந்தி படிக்கிறனால ஒன்றும் தப்பே இல்லை. அது வேறு ஜெனரேஷன், இப்போ இருக்கிறது வேறு ஜெனரேஷன்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா படிக்கிறது பிரச்சனை இல்லை, எங்க மேல திணிக்காதீங்கன்றாங்க. நாங்க எங்க விருப்பப்பட்ட நாங்க
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மௌனராகம் படம் பார்த்தீங்களா? பழைய படம், மணிரத்னம் படம். அந்த படத்தில் வந்து மோகன் பொண்ணு பார்க்க வருவார். பொண்ணு பார்க்க வரும்போது நீங்கள் நல்லா சிந்தனை பண்ணணும். அது மணிரத்னம் படம். பொண்ணு பார்க்க வரும்போது ரேவதி வந்து பொண்ணை பாட்டு, அவர் வந்து பாம்பேயில் ஒரு சென்ட்ரல் பேங்க்கில் ஒர்க் பண்ணுவார். யார்? மோகன். கதை பிரகாரம். அப்போ வந்து பொண்ணுக்கு வந்து ஹிந்தி தெரியணும் அப்படின்னு பேசுவாங்க அவங்க குடும்பத்தில். பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஹிந்தி எதுக்கு, எங்கள்கிட்ட தான் இங்கிலீஷ் இருக்கே அப்படின்னு. இங்கிலீஷ் நீங்கள் எல்லார்ட்டையும் பேச முடியாது. ஆஃபீஸில் பேசலாம், பெரிய ரிச்சான ஹோட்டலில் பேசலாம், பூக்காரி, பால்காரி, கறிக்கடை, இவங்கள்ட்ட எல்லாம் ஹிந்தி பேச முடியுமா? அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? தெரியாதுல்ல. ஹிந்தி படிக்கிறதுனால ஒன்றும் தப்பே இல்லையே. உனக்கு தேவையாக இருந்தால் படி, தேவையில்லாட்டா விட்டுரு.
ஆனா என்ன சொல்றாங்கன்னா மும்மொழி கொள்கை வேணாங்கிறாங்க.
மும்மொழி கொள்கை தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க
திமுக அரசு.
அது வந்து பொலிட்டிக்கல் தலைவரை. இதுக்கெல்லாம் நிறைய அர்த்தம் இருக்குது. இது வந்து அரசியல். மும்மொழி கொள்கை வேண்டாம்னு இவங்க சொல்கிறது யார்? அவர் ஒரு பாஷையை கற்றுக்கிறதுனால தப்பே இல்லையே. எங்கே போய் படிக்கிறாங்களா?
நாங்கள் ஹிந்தி ஸ்கூல் இருக்குல்ல, ஹிந்திக்கு டீச்சர்ஸ்லாம் இருக்கு.
ப்ரைவேட் ஸ்கூலில் அவங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஹிந்தி இப்போ டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்க, தனித்தனியாக எடுப்பாங்க. அதுக்குன்னு எக்ஸாம்ஸ் இருக்கு, ஒரு 10 வகையான எக்ஸாம் இருக்கு. அது படிச்சுன்னா ஹிந்தியோட திறமை அந்த மாதிரி அப்படி படிச்சுக்கிறோம்.
அப்படி போய் நாங்கள் படிச்சுக்கிறோம், எங்களுக்கு ஸ்கூல் தேவையில்லை அப்படின்னு சொல்ல வர்றாங்களா?
எதுக்கு எங்களுக்கு அப்படிங்கிறாங்க.
இது வந்து இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? இது வந்து பொலிட்டிக்கல்னு தான் சொல்ல முடியுது. அரசியல், அரசியல் விளையாட்டு. இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறது, இதை வச்சு ஓட்டு வாங்குறதுக்காக ஒரு நாங்கள் தமிழன் தமிழன் தமிழன்னு சொல்லிட்டு ஏன் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு எதுக்கு சொல்கிறீங்க? எதுக்கு சொல்கிறீங்க? ஒரு பாஷையை கற்றுக்கிற கூடாதுன்னு எதுக்குங்க சொல்கிறீங்க? அவன் ஹிந்தி படிக்கிறான், பிரெஞ்சு படிக்கிறான், எதுவும் படிக்கிறான், படிச்சுட்டு போகிறான். உங்களுக்கு என்ன தேவை? அது மாதிரி தேவை இருந்தால் ஒரு பாடத்தை வை, படிக்கிறா இருந்தால் படிக்கிறான், தேவையில்லைட்டா விட்டுரு. கட்டாயம் யாரும் படுத்தலையே. என்ன சொல்ல வர்றீங்க?
ஆனால் இப்போ மொழி கொள்கை தேவைன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுக்கு?
பட் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு பாஷையை கற்றுக்கிறனால ஒரு தப்பே இல்லை. மக்கள் வந்து எவ்வளோ பேர் பம்பாயோ அங்கே இங்கேயெல்லாம் போய், பொதுவாக நீங்கள் இங்கேருந்து வெளியில் இங்கேருந்து நீங்கள் அவுட் ஆகிட்டீங்கன்னா, அவுட், தமிழ்நாடை விட்டு அவுட் ஆகிட்டீங்கன்னா, நீங்கள் எங்கேயாவது ஒரு ஃபாரினில் ஏதோ சிங்கப்பூரோ மலேசியாவோ ஜப்பானோ அமெரிக்காவோ எங்கேயோ போய் நின்றீங்கன்னா அங்கே உங்களை கேட்குற என்ன கேட்குறான்?
ஆள் விட்டு ஆயிட்டா
இங்கிலீஷ் யார் சொன்னது கேட்டவொடனே ஹிந்திக்காரனா அப்படின்னு தான் கேட்பான்.
தெரியாது.
ஹிந்தியில் தான் பேசுவான். பார்த்தோன்னே ஒரு இந்தியன், அரே பாய் ஆப் கிதர் கா டீக் ஹே கிதர் ஆப் மதராசியே? நான் இல்லை சார், நான் மட்ராஸி, நான் தமிழ்காரன் அப்படின்னா, தமிழ் அப்படின்னா என்னடா அப்படின்னு தெரியவே தெரியாது எவனுக்கும். உலகத்தில் யாருக்கும் தெரியாது. இது தமிழ், தமிழ்னா என்னடா அப்படின்னு யோசிப்பான். தமிழுங்கிறத தெரிய வச்சது தலைவர் யார்? எந்த தலைவர்?
எம்ஜிஆர் இல்லை, நான் தலைவர்.
எம்ஜிஆரா? யார் சொன்னது? தமிழங்கிறது ஒருத்தன் இருக்கிறான், ஒரு மொழி இருக்குது அப்படி தெரிய வச்சது வேலுப்பிள்ளை பிரபாகர். அதெல்லாம் ரொம்ப பேருக்கு புரியாது.
கண்டிப்பாக நான் அவர் இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்குன்னா இனிமேல் வளர்ந்து வர வளர்ந்து வர கண்டிப்பாக mummozhi kolgai கண்டிப்பாக தேவைண்ணா.
என்ன காரணம்னா இப்போ நான் வந்து ஹிந்தி
ஆனால் இப்போ நான் வந்து ஃபாரின் வந்து 2 டைம் போயிட்டு வந்திருக்கேண்ணா. 2 டைம் நான் ஃபாரின் போயிட்டு வந்திருக்கேன். ரெண்டு டைம் போயிட்டு வந்ததுக்கு நான் வந்து படித்தது வந்து 10th தான் படிச்சிருக்கேன். நான் அதிகமாக படிக்கல, 10th தான் படிச்சிருக்கேன். இப்போ எனக்கே வந்துட்டு சுத்தமாக இந்த தமிழ்நாட்டை விட்டு இங்கேருந்து திருப்பதி போக முடியாதுண்ணா. திருப்பதி போனாலே அவன் வந்துட்டு ஒன்று ஹிந்தி இல்லைன்னா தெலுங்கு, இதை தான் அவங்க கேட்குறாங்க. இல்லைன்னா நம்ம தமிழ் பேசினாலும் என்ன புரியுதுன்னே சொல்கிறதில்ல, ரொம்ப அவமானமாக இருக்குது.
மேக்ஸிமம் தெலுங்கு தான் இப்போ.
இல்லை ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து இந்த ஹிந்திங்கிறது ஒரு விஷயம் இருக்குன்னா, ஹிந்தி தெரிஞ்சால் இப்போ நான் ஃபாரினில் இருந்ததுனால கண்டிப்பாக இங்கே வந்து 100க்கு 90% ஹிந்திக்காரன் தான் இருக்கான். எல்லா கண்ட்ரிலையுமே, துபாய், சிங்கப்பூர், மலேசியா, எல்லா நாட்டுமே எடுத்துங்க, சவுதி அரேபியா எல்லாமே எடுத்துங்க. ஹிந்தி தெரிஞ்சால் தமிழ்நாடை விட்டு நீங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் நம்மளுக்கு வேலை கிடைக்கும்.
என்னென்ன காரணம் அப்படி சொல்றதுக்கு?
ஆனால் அவன் ஹிந்தி தானா இன்னைக்கு இந்த மாதிரி அந்த ரோட்டுக்கு ஒரு ரோட்டில் சென்னையில் அந்த மெட்ரோ போகிறாங்கல்ல, மெட்ரோ வரல நீங்கள் ஒருத்தன்ட்ட பேச பாருங்க, ஹிந்தி தான் பேசுவான். இங்கே மெட்ரோன்னு இல்லை, இப்போ எங்கள் ஊருக்கு சின்ன கிராமம் தான், எங்கள் ஊர் சின்ன கிராமம் தான், புதுக்கோட்டை மாவட்டம் தான் எங்கள் ஊர். அதுலேருந்து எங்கள் ஊர் சின்ன கிராமம் தான். ஆனால் சின்ன கிராமத்தில் நம்ம பஸ் ஏறி அடுத்த ஸ்டாப்பில் இறங்க முடியல, அங்கே ரெண்டு ஹிந்திக்காரன் உட்காந்துருக்கான் பஸ் ஸ்டாப்பில். ஏன்னா அவன் தமிழ் கற்றுக்கிறான், நம்மளால் ஹிந்தி கற்றுக்க முடியல. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் நான் இந்த ஸ்கூல் மூலியமாக எதனாச்சும் ஒரு இது வச்சாங்கன்னா, கோச்சிங் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மூணு எதனா ஒரு விஷயம் கற்றுக்கணுண்ணா.
அப்புறம் என்ன திமுக எதிர்க்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் அது அந்த விஷயம் நம்மளுக்கு தெரிலண்ணா, அவங்க எதிர்க்கிறாங்களா என்னங்கிறது.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா
ஆனால் அது வந்து அவங்கவுங்க கண்டிப்பாக கற்றுக்கணுண்ணா. அதை வந்து திமுக காரங்க எதுக்குறாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியாதுண்ணா, எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக இன்னைக்குன்னு இல்லை, இன்னுமே வளர்ந்து வர வளர்ந்து வர ஒரு குழந்தைகளுக்குன்னு சரி, நம்மளே சரி, கண்டிப்பாக ஹிந்தி கற்றுக்கணுண்ணா. தமிழ்நாடை விட்டு அடுத்த ஸ்டேட்டுக்கு நம்ம போயிட்டோம்னா, இங்கேருந்து கேரளா போனோம்னா மலையாளம் தெரியாது. இதை விட்டு நம்ம திருப்பதி போனோம்னா தெலுங்கு தெரியாது, கன்னடமும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. அப்போ எந்த இதுவுமே தெரியாது.
மலையாளமும் தெரியாது.
நம்ம தமிழில் பேசினோம்னா அவன் மதிக்கவே மாட்றான். நம்ம அந்த அதே மாதிரி ஃபாரின்லாம் போட்டோம்னா அதோட ரொம்ப மோசம். தமிழ்நாட்டுக்காரனே மேலே எங்கேயும் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது ஹிந்தி தெரிஞ்சால் எங்கே வேணாலும் போய் வேலை பார்க்கலாம்ண்ணா. அதே மாதிரி அவன் வந்து தமிழ் கற்றுக்கிறான். தமிழ் கற்றுட்டு இன்றைக்கி இருக்கிற பேங்கு, பெரிய பெரிய ஆஃபீஸில் எல்லாமே அவன் தமிழ் பேசுகிறான். ஆனால் நம்ம போனோம்னா நம்மளுக்கு வேலை இல்லைங்கிறாங்க. இதே நம்ம ஹிந்தி கற்றுக்கிட்டோம்னா அவன் இதில் போய் பார்க்கலாம்ல. சரி, நீ என் ஊரில் பார்க்குறியா, நான் உன் ஊரில் பார்க்குறேன், அவ்வளோதாண்ணா.
நன்றிங்க.
நான் கண்டிப்பாக மூணு.
What so far தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே கரெக்டாக இருக்குது. Two language is okay, English, Tamil is okay.
என்னங்க ஏன் வேணான்றீங்க? பாஜக அரசு தமிழ்நாடு இந்தியா முழுக்க எல்லா இடத்துலயும் வந்து mummozhi kolgai இருக்கு.
First of all அந்த டைம் லாங்குவேஜ் கற்றுறதுக்கு they can learn science, computer science கற்றுட்டா brain அது சும்மா கேட்ச் பண்ணாமல் அந்த டைமுக்கு வந்து சயின்ஸு இது கற்றுட்டா இந்த இந்தியெல்லாம் அவன் நார்த்தில் போய் ஒர்க் பண்ணால் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ஆ ஆ ம்
இந்த ஒரு ஏஜ் போனால் அந்த மெச்சூரிட்டி வரும்.
ம்
அதுக்கு அது ஹிந்தி கிராமரோட கற்றுக்க தேவையில்லை, புரியுதா?
ம் ம்
தமிழ் மதர் டங் அது கற்றுக்கணும்.
ம்
இங்கிலீஷ் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர், புக்ஸ் எல்லாம் ஆன்லைனில் படிக்கணும்னாலும் இங்கிலீஷ் தான் படிக்கணும்.
ம் இங்கிலீஷ்.
இது ரெண்டு வந்தாலே போதும். லாங்குவேஜுக்கு too much of time spend பண்ணுற தேவையில்லை. They can spend on science, economics. அந்த இதில் பண்ணால் அவனுக்கு ஃபியூச்சருக்கு.
அப்போ டிஎம்கே பண்றது கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் டிஎம்கே பற்றி சொல்லலை, அவங்க வேணான்றல, நான் டிஎம்கே அப்படி இல்லை.
இல்ல அவங்க தான் வேணாங்கிறாங்க. அதனால ம் உங்களுக்கு வேணாம்
But as a educated person I see Hindi is not required or third language not required.
வேணான்றீங்க. எந்த
Third language வேண்டாம், எதுக்கு சும்மா பசங்களை 10ஆம் கிளாஸோட குழப்படுறது?
விருப்பப்பட்டா படிக்கலாம், நம்ம விருப்பம்,
It is their choice. அது கம்பல்ஷன் பண்ணக்கூடாது. It's choice. அவன் அந்த பிரெஞ்சு படிக்கிறான், ஜெர்மனி படிக்கிறான்னு சொல்லிக்கிறான், ரஷ்யன்னு, மேண்ட்ரின்னு, அது படிச்சுனா படிச்சுட்டோம். இல்லை இந்தியா படிக்கணும் படிக்கிட்டோம்.
ப்ராப்ளம் இல்லை.
No restriction, but compulsion.
அந்த 1965 கிரியேட் பண்ண முடியாது. 1965 கிடையாது.
அதான்
அவன் வந்து என்ன சொல்ற, நீ வந்து மலையாளம் சொல்லிக் கன்னடா சொல்லிக் கொடு. இது வந்து ஒரு நேஷனல் இன்டெகிரேஷன் தானே. It is a national integration. ஒரு அடிஷனல் லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல உனக்கு என்ன ப்ராப்ளம்? நீ வந்து உன்னோட நீ நடத்துகிற சன்ஷைன் ஸ்கூலு அது எல்லா ஸ்கூல்லையும் வந்து ஹிந்தி சொல்லி தர, இங்கிலீஷ் பேசினாவே வந்து தப்புன்ற, தமிழ் பேசக்கூடாது, இங்கிலீஷ் தான் பேசணுன்ற.
ஹிந்தி
அப்புறம் என்ன இன்னொன்று, இங்கிலீஷ் வந்து அந்நிய தேச மொழி, அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் நம்ம நாட்டு மொழி அதை ஏற்றுக்க மாட்டேன்.
அது இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் இல்ல, அது பொதுமேடு
அது இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் என்ன பண்ணாங்கட்டி என்ன நம்மள அறிமுகப்படுத்தின மொழி. அப்ப என்ன அப்படி பார்த்தா சைனாவில் என்ன இன்டர்நேஷனல் லாங்குவேஜா பேசுறான், இல்ல பிரான்ஸ்ல என்ன பேசுறானா, ஜெர்மனில பேசுறானா, யூரோப்ல எங்க போனாலும் நீங்க ஹிந்தி இங்கிலீஷ் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
சைனால கிடையாது.
நான் வந்து இப்போ யூஎஸ் போறேன் அடிக்கடி. யூஎஸ்ல வந்து with Hindi I able to manage, I able to have better getup. நிறைய பேர் இருக்காங்க அங்க இந்தியன்ஸு எல்லாரும். நம்ம அங்க வந்து ஒரு 15 இந்தியன்ஸ் ஒன்றா சேர்ந்து பண்ணோம். ஒருத்தன் வந்து பாம்பேக்காரன், ஆந்திர பிரதேஷ்காரன், கர்நாடகாக்காரன், மகாராஷ்டிராக்காரன், குஜராத்காரன், ஒருத்தர் பாண்டிச்சேரியில் இருந்தார். இது நடந்தது. பாண்டிச்சேரியில் வந்தார், சேலத்துலேருந்து வந்தார். அவர் தட்டு புட்டுன்னு ஐ உயின்னு இங்கிலீஷில் பேசுறாரு. அவன் ஒருத்தர் கேட்டார், சர்தார், என்ன இங்கே வந்து நம்ம இங்கிலீஷில் தான் பேசணுமா, நம்ம தமிழ் நம்ம வந்து இந்தியன்ஸ்ன்ற ஒரு ஒருமைப்பாடு வேணாவா, ஒரு ஒரு காமன் லாங்குவேஜில் பேசுறோம்னா அவருக்கு எனக்கு தெரியாது சார். அதுதான் இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஹிந்தி எழுத படிக்க எல்லாம் தெரியும், எங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் தெரியும். பட் தமிழை பயங்கர பற்றி எனக்கு. தமிழை வந்து தமிழ் இலக்கணங்கள்லாம் கரைச்சி குடிக்கிறேன். மகாபாரதம், ராமாயணம், ஈவன் கம்ப ராமாயணம், இது திருவாசகம், தேவாரம், அதெல்லாம் வந்து நெட்டூர் எனக்கு படிக்கிறேன். உன்னை விட தமிழ் நான் இன்னும் நான் நேசிக்கிறேன். ஸோ இதெல்லாம் கலைஞருக்கு அயோக்கியத்தனமான அரசியல். I don't have
அதாவது mummozhi kolgai தமிழ்நாட்டுக்கு வேணும்.
எல்லாம் வேணும். அவங்க மக்களுக்கு என்ன வேணும், என்ன பிடிக்குதோ படிக்கட்டும். ஈவன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து இப்போ நீ வந்து பிரைவேட் ஸ்கூல்ல வந்து இஷ்டத்துக்கு படிக்க வைக்கிற, அவங்களுக்கு என்ன தேவையோ படிக்க வைக்கிற. வேற உன்னோட பசங்களே வந்து பொலிட்டிஷியன்ஸோட பசங்களே வந்து என்ன அவங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜ் படிக்கிறாங்க, எதனாலும் படிக்கிறாங்க. ஈவன் இவங்களே வந்து ஹிந்தி பேசுறாங்க. ஆனா நீ வந்து ஏழை படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் இன்ட்ரோடியூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னா அது என்ன, எந்த வகையில் நியாயம்? I don't agree.
நன்றி.
அரசியல் பேசுகிறாங்க. அவர் தான் சொன்னவர், இப்படி ஒரு மொழி இருக்கா, இப்படி ஒரு தமிழன் இருக்கிறானா, இப்படி ஒரு மொழியை இது 8-9 கோடி பேர் பேசுகிறாங்களா அப்படின்னு புரிய வச்சது அவர் தான். அவருக்கு தான் தமிழன் அப்படிங்கிற பட்டம் கொடுக்கணும். தமிழர் அவர் தான் தமிழர்.
நன்றி.
உலகம் பூரா வந்து பரவி கிடக்கு. அதனால் எந்த மொழியும் வேணாம்னு சொல்லாதீங்க. எல்லா மொழியும் தேவைப்படுற மொழியை படிங்க, முன்னேறுங்க வாழ்க்கையில். இப்போ உள்ள ஜெனரேஷன்லாம் ஹிந்தி கண்டிப்பாக தேவை.